செம்ம ஜாலியாக ஒரே வைபாக இருந்தது. பின்னாடி தேர் வேகமாக வர்றது கூட தெரியாமல் நம்ம நடு ரோட்டில் நின்று செல்ஃபி எடுக்கிறது என்ன, வீடியோ எடுக்கிறது என்ன, ட்ரம் சவுண்டு வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த மியூசிக் ஏற்ற மாதிரி பசங்க வைபான வைப் பண்ணாங்க, டான்ஸு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம திருச்சி சத்திரத்தில் இருக்கக்கூடிய தெப்பக்குளம் அருள்மிகு நாகநாதர் சுவாமி திருக்கோவிலின் மாசி தேரோட்டம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏராளமான பக்தர்கள் வந்து வடம் பிடிச்சு இழுத்தாங்க, எக்கச்சக்கமான மக்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம NSB road, Trichy NSB road தான். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். இதுலேயும் வந்து நம்ம தேரை இழுத்துட்டு வரோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பக்தர்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னும் இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த தேரோட்டம் நடந்திருக்கு இல்லையா, இந்த நிகழ்வில் இந்த தடவை வரலாற்றிலேயே முதன்முறையாக ஒரு திருப்பு முனை அப்படின்னு சொன்னாங்க. அது என்னன்னு யோசிக்கிறீங்களா? நான் தேருக்கு சுற்றி வந்தது தாங்க மிகப்பெரிய ஒரு வரலாற்று மிக்க செயல் அப்படின்னு சொல்லலாம். நான் ஒரு வருஷம் கூட வந்ததில்லை. நான் வந்ததுனாலேயோ என்னமோ தெரியல, மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருச்சு, என்னோட மேக்கப்லாம் கலைஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த தேர் ரெண்டாவது தேர், பிரியா விடை. அதாவது நாகநாதரும் அனந்தவள்ளி தாயாரும் சோமாஸ்கந்தரோட காட்சி அளிக்கின்ற தேர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது மழை வந்து லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து யாருமே வந்து ஒதுங்கி போகல, எல்லாருமே வந்து தேர் வடம் பிடிச்சு இழுத்துட்டு தான் இருந்தாங்க. அங்கங்கே ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி போயிட்டு தான் இருந்தாங்க. இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா நான் தாங்க. அவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா தேரை கஷ்டப்பட்டு வடம் பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் நான் மட்டும்தான் செல்ஃபி எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறதுன்னு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரே வைபாக இருந்தேன். கிச்சுபாய் அண்ணா, கோண்டண்ணா, அப்புறம் ஜெயஸ்ரீ, அப்புறம் இவங்க என்னோட நியூ ஃப்ரெண்ட், எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக அப்படியே பேசிட்டு என்னென்னலாம் சாப்பிடணுமோ எல்லாம் சாப்பிட்டு ஜாலியாக வந்துட்டு இருந்தோம். அண்ட் பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க நிற்கிறவங்க, தேர் வடம் பிடிச்சிருக்கவங்களாம் என்ன நினச்சிருப்பாங்க, நம்மளாம் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இந்த பிள்ளை பேசிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஹாய் புறாமணி அண்ணா, என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னாரு. இல்லை இல்லை நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா, ஏ நீ அங்கே போய் பாரு, இங்கே என்ன வேலை பார்க்குறேன்னு எல்லாரும் செம்மையாக ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் தேர் திருவிழா அப்படின்னாவே நம்மளோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதே ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தான், அவங்களோட ஜாலி தான். ஸோ இன்னைக்கு இந்த தேரோட்டத்தில் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம். அண்ட் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. சிவாண்ணா வணக்கம் வணக்கம். நான் தனியாக இருந்தப்ப யாரும் வரல, ஆனால் இப்போ கொஞ்சம் 2-3 பேர் சேர்ந்தோன்னே எல்லாரும் வந்து வீடியோக்குள்ளே வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். தேர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து அலங்காரம் பண்ணி வந்துட்டு இருந்தது. இப்போ நம்ம எங்கே வந்துட்டு இருக்கோம் கரெக்டாக அப்படின்னா, நக்கோடா கிட்ட வந்து நம்ம வந்தாச்சு. மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கும்பல் குறையவே இல்லை. தேர் வந்து அப்படியே லைன் பை லைனாக 3 தேரும் வந்து ஒன் பை ஒன்னாக வந்துட்டே இருந்தது. And she is my new friend. ரொம்ப சூப்பராக பேசினாங்க. ஹாய் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஒரு அட்டண்டன்ஸை போட்டு அவங்களோட இன்ஸ்டா ஐடி வாங்கியாச்சு. அண்ட் சிவானா வணக்கம். வெங்கடேசனா பார்த்துட்டு இருக்காரு, நீ என்ன நீ திருவிழாக்கு வந்த மாதிரியே தெரியலையே அப்படின்னு. ஹாய் ஸ்ரீராம், ஹாய்ப்பா. இப்போ வேற இன்னொரு பையன் எட்டி பார்த்து ஹாய் சொல்லுவான். ஓகேப்பா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனல் அப்படின்ட்டாச்சு. அண்ட் மழை செம்ம மழை வர ஆரம்பிச்சிச்சுங்க. அண்ட் தேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டையை வச்சு வச்சு நகர்த்திட்டு போகிறாங்க. அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். கிரெடிட்டுன்னு சொல்லணும்னா அவங்களுக்கு தான் நம்ம சொல்லணும். அண்ட் இப்போ வந்து டைம் வந்து ஷார்ப்பாக ஒரு 12:50 அந்த ரேஞ்ச் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தேர் நிலையில வைக்கும்போது வந்து 1:15 1:20 பக்கம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு தேரும் 3 தேரும் வந்து நிற்கிறதுக்கு நான் அந்த டைம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்க தேர் வந்து ரெண்டாவது தேர். இன்னும் நான் முன்னாடி காமிச்சது வந்து மூணாவது தேர். மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் கும்பல் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நின்று சேவிச்சுட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு தான் இருந்தாங்க. நம்ம ட்ரம்ஸ் தாங்க நமக்கு மாசே என்ன அப்படின்னா மியூசிக். நானா ஆடல தானா ஆடுது அப்படிங்கிற மாதிரி இந்த ட்ரம் சவுண்ட்லாம் கேட்டாவே நமக்கே டான்ஸ் பண்ணணும்னு தோணுது. நமக்கே இப்படி இருக்கும்போது நம்ம பசங்க வைபாக தானே இருந்தாகணும். ஸோ பசங்களும் வந்து டான்ஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. எங்கள் ஸ்ரீசாந்த் இந்த தேரில் ஃபஸ்ட்டு தேரில் தான் இருந்தான். அண்ட் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தேர் திருவிழா அப்படின்னாவே டான்ஸ், அப்புறம் ஸ்நாக்ஸ், மாங்காய் இதெல்லாம் சாப்பிட்றது தாங்க எப்பயுமே ட்ரெடிஷ்னல் வைப். ஸோ பசங்க வந்து இப்போ டான்ஸ் பண்ண போகிறாங்க. சுசி வேற வந்து எங்கள் ஸ்ரீசாந்தை வாடா வாடான்னு இழுத்துட்டு வந்தார். அண்ட் இவன் வந்து எங்கள் ஸ்ரீசாந்த் வந்து நாங்கள் ஸ்டேஜ்லலாம் ஏறி ஆடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்டு. அவன் வந்து ஐயோ என்ன வேணாம் வேணாம் அப்படின்றான். அவனுக்கு ஆட தெரியும், பட் வந்து ஸ்பெக்ஸ் வந்து விழுந்துரும் அப்படின்ற பயம் அப்படின்னு வச்சுக்கலாம். பசங்க வந்து டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ட்ரம்ஸுக்கு ஏற்ற மாதிரி. சுசி அண்ட் விக்கி அப்புறம் இன்னும் நிறைய பாய்ஸ் வந்து டான்ஸ் பண்ணுறாங்க. எங்கள் ஸ்ரீசாந்த் ஆடுறா அப்படின்னு எக்ஸசைஸாச்சும் பண்ணுறா அப்படின்னா அதையும் பண்ணல. ஏ போட்டு தாக்கே அப்படின்னு டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெயக்குமார் இவன் வேற குதி குதின்னு குதிச்சான். நான் வந்து எல்லாரையும் வந்து கவர் பண்ணியிருக்கேன். செம்மையாக டான்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த குரூப்லேயே ஹைலைட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாட்டிமா தான். சுசி ப்ரோ வந்து யஷ்வந்தை வந்து டான்ஸ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி எக்ஸசைஸாச்சும் பண்ணுறா அப்படின்றாரு. அவன் எக்ஸசைஸ் கூட பண்ண மாட்டேன்றான். பசங்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து மரண டான்ஸ் பண்ணுறாங்க. மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்மளால் வீடியோ எடுக்க முடியுமா அப்படின்றது தெரிலன்ற ஒரு டவுட் இருந்தது. வெங்கடேசனா வேற டான்ஸ் பண்ண ட்ரை பண்ணார். பட் ஏரியா வாசலில் இருக்கவும் அவரும் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்தார். பாட்டி வேற தனியாக வைபான வைப்பு பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஏ யாராவது பேர் பண்ணி ஆடுங்களேன்ப்பா அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க.
எக்கச்சக்கமான டான்சர்ஸ் இப்போ என் கண்ணு முன்னாடி இருக்காங்கங்க. இவங்களுக்கான பிளாட்ஃபார்ம் தான் இப்போ நாங்கள் தேடிட்டுருக்கோம். அதாவது நம்ம தேர் திருவிழா நடந்துட்டுருக்கு. நம்ம வந்து தேரை வந்து நிலையில கொண்டு வந்து நிறுத்த போகிறாங்க. ஸோ அதாவது கோவிலுக்கு முன்னாடி அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேர் வந்து சுற்றி வந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு ஆடல் தான் இது. ப்ராக்டிஸே இல்லாமல் ஆன் the ஸ்பாட்டில் எல்லோரும் வந்து டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. விட்டால் நம்மளே டான்ஸ் பண்ணுவோம். பட் நம்மளாம் டான்ஸ் பண்ணால் இதெல்லாம் பொம்பளை பிள்ளையா அப்படின்ற கேள்வி வந்துருமே அப்படின்னு நம்ம கொஞ்சம் அடக்க ஒடக்கமாக இருக்கும். என்ன பண்ணுறது மக்களே அப்படின்ற மாதிரி தான். அண்ட் மழை வந்து செம்மையாக வர ஆரம்பிச்சிருச்சு. தேர் வந்து அங்கங்கே ஸ்டாப் பண்ணி இப்போ கோவில் கிட்ட வரப்போகுது. இப்போ நம்ம கரெக்டாக அந்த தாய் சேய் ஹாஸ்பிட்டல் இருக்கும், அந்த இடத்துல தான் இருக்கும். இதில் ராஜண்ணா வேற செம்மையாக டான்ஸ் பண்ணி கலக்குறாரு. கொட்டு கொட்டுன்னு மழை கொட்டுதுங்க. ஆனால் நம்ம பசங்க அதெல்லாம் பொருட்படுத்திக்கவே இல்லை. சுதாகர் வேற டான்ஸ் பண்ணுப்பா அப்படின்னா அவர் சுற்றி சுற்றி வந்தார் டான்ஸ் பண்ணாமையே. ராஜனா வேற பரதநாட்டிய டான்ஸ்லாம் வேற ஆடுறாருப்பா, போடு தகிட தகிட அப்படின்னு போடு. சுதாகரும் லாஸ்ட்டாக பொறுத்து பொறுத்து பார்த்து எழுந்து விட்டார் அப்படின்ற மாதிரி டான்ஸ் வைபான வைப்பு பண்ணிட்டு இருக்காரு. இவர் வேற பாக்ஸிங் மாதிரி கும்கு பாக்ஸர் இதெல்லாம் வந்து ஸ்டெப்ஸாக போட்டுட்டு இருக்காங்க. இந்த பாட்டிமா தான் அப்பையிலேருந்து டான்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவங்கெல்லாம் டான்ஸ் பண்ணுறதுக்கு வராங்க. இந்த பாட்டிமா குறுக்க வந்தோடனே அவங்களாம் ஆஃப் ஆயிடுறாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு. மழை வந்து பயங்கரமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் தேர் வந்து கோவில்கிட்ட இன்னும் வரவே இல்லை. மார்னிங் வந்து ஒரு 8 o'clock வந்து தேர் இழுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து 1:20 1:30 ஆக போகுது. இந்த டயத்தில் வந்து நம்ம கோவில்கிட்ட வந்தாச்சு. ஒரு தேர் வந்து போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் தேர் வந்து இப்போ கோவில்கிட்ட போயிடுச்சு. இன்னும் 2 தேர் வந்து பேலன்ஸ் இங்கே நின்றுட்டுருக்கு. என்னன்னா இந்த நம்ம வந்து மலைக்கோட்டை வீதி இது சுற்றி வர்றது அவ்வளோ பெரிய விஷயங்க. ஏன்னா எப்பயுமே க்ரௌடாக இருக்க ஏரியாவில் அவ்வளோ சேஃப் அண்ட் செக்யூராக வந்துட்டு 3 தேரையும் வந்து வடம் பிடிச்சி இழுத்துட்டு வர்றது பெரிய விஷயங்க. இது வந்து நம்ம சுவாமியோட அந்த கிருபை இல்லாமல் எதுவும் நம்ம பண்ண முடியாது. அண்ட் இப்போ நம்ம எங்கே கரெக்டாக இருக்கோம் அப்படின்னா தாய்சேய் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி தான் இருக்கோம். முருகன் இருந்த தேர் வந்து இப்போ கோவில்கிட்ட போயிடுச்சு. இன்னும் 2 தேர் வந்து போகணும். நாகநாதரும் அனந்தவழி தாயாரும் இருக்கிற தேரும், அனந்தவழி தாயார் மட்டும் வர தேரும், 2வது தேரும் 3வது தேரும் இன்னும் நம்ம கோயில்கிட்ட போகணும். மக்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஹாய் ஆண்டி, தமிழரசி ஆண்டி, இவங்க தான் வந்து நர்ஸ் ஆண்டி.
கொட்டும் மழையில் பக்தியுடன் இருக்கும் அனைத்து பக்த நேயர்களுக்கும் அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கிறதுக்குள்ள ஒரு ஆட்டோ ப்ரோ வந்து எதில் டெலிகாஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னாரு. Jayasri vibes வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு குட்டியான விளம்பரத்தை போட்டேன். அண்ட் பரவாயில்ல, நம்ம ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். வேக வேகமாக தேரை இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க. ரெண்டாவது தேரும் வந்து மூவ் ஆகி போயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மூணாவது தேர். ஆனந்தவள்ளி தாயார் மட்டும் இருக்கிற தேர் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மழை வந்து இருக்க இருக்க வந்து டைமாக டைமாக படபடன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நாகநாதர் சுவாமி கோவில் தேர் திருவிழாவில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ வெயிலில் வந்து பொடி வந்து சுட சுட நம்ம வந்து வெறும் காலில் வர்றதை விட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த க்ளவுடியாக இருந்தது, மேகமூட்டத்தோடு இருந்தது. ஸோ அது மாதிரி வர்றது வந்து நல்ல விஷயம் தானே அப்படின்னு நான் சொன்னேன். பட் அதுலேயும் வந்து வரலாறுலாம் இருக்கும் இல்லையா? திருச்சி அருள்மிகு நாகநாதர் சுவாமி திருக்கோவிலின் மாசி தேரோட்டத்தை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நாகநாதர் காட்சியளிக்கும் கருவறை சதுர வடிவிலும் கிழக்கு நோக்கியும் அமைந்திருக்கிறது. செம்மையா மழை வந்துருச்சு. தேரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி கொண்டுட்டு போனோம். காளஹஸ்தி செல்ல முடியாதவர்கள் ராகுகேது கிரகத்திற்காக இந்த ஆலயத்திற்கு வந்து நாகநாதரை வேண்டி வழிபட்டு சென்றால் காளஹஸ்திக்கு சென்ற பலன்கள் கிடைக்கும்னு சொல்றாங்க. அருள்மிகு நாகநாதர் கோவிலின் தலவிருட்சம் வில்வ மரம், தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம். வில்வம் சாத்தி வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கும். இக்கோவிலின் மகிமை நாகதோஷம் நிவர்த்தி, புத்திர பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும், நோய்கள் நிவாரணம் அடையும், கடன் தொல்லை நீங்கும். மாசிமக உற்சவம் விசேஷமாக இருக்கும். சாரமா முனிவரின் தவத்தினால் மலைக்கோட்டையில் இருக்கும் தாயுமானவர் நாகநாதராக காட்சியளித்திருக்கின்றார். அப்போது அம்மன் சன்னதியில் இருக்கும் நந்தி சற்று வழிவிட்டு அமர்ந்திருக்கிறது. கொற்ற மலையில தேரெல்லாம் வந்தாச்சு. ஸ்ரீசாந்த் வந்துட்டான். ஃபுல் அண்ட் ஃபுல் நனைஞ்சிட்டான். ஓகேடா என்ன சொல்கிற வீவர்ஸ்க்கு அப்படின்னு ஹாய் சொன்னான். அண்ட் ஏதாவது சொல்கிறா அப்படின்னு, இல்லை மம்மி நான் வந்து எனக்கு த்ரோட் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு மழையில் நனைஞ்சது அப்படின்னா. ஓகேடா அப்படின்னு சொல்லியாச்சு. எங்கள் தாத்தா இருந்த கோவில் இது, எங்கள் தாத்தா கோவில், அதனால நானும் வந்து தேர் திருவிழாக்கு போவேன் அப்படின்னு சொன்னேன். ஓகேப்பா நீயும் தேருக்கு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாடான்னு சொல்லியாச்சு. இக்கோவிலில் தெற்கு நோக்கி தனி சன்னதியில் சாந்த சொரூபிணியாக நின்ற கோலத்தில் அருள்மிகு ஆனந்தவள்ளி தாயார் காட்சியளிக்கின்றார். பசங்க வந்து உள்ளே என்ட்ரி ஆகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து டான்ஸ் ஸ்டாப் ஆகவே இல்லை, ஒரே வைபு தான். அதாவது நம்ம ரோட்டில் வந்து தேர் 3 தேருக்கு முன்னாடி டான்ஸ் பண்ணாங்க. மழை செம்ம மழை வந்துருச்சு. தேர் வந்து இப்போ கோவில்கிட்ட வந்து நிற்கிது. இப்பயும் வந்து பசங்க உள்ளே என்ட்ரி ஆகிற இடத்துலலாம் டான்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. செம்ம மழை, ஜோரான மழை, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதில் நானும் ஃபுல்லாக நனைஞ்சு ஃபோனும் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. பட் இப்போ வந்து இங்கே வந்து தேர் வந்து கோவில் முன்னாடி வந்து நின்னதுக்கப்புறம் தயிர் சாதம் வந்து நெய்வேத்தியம் பண்ணுவாங்களாம். ஸோ தயிர் சாதம் வச்சுட்டதுக்கப்புறம் தான் சாமியை இறக்கி உள்ளே கொண்டுட்டு வரணும். சாமியை வந்து உள்ளே அந்த கோவிலை சுற்றி ஒரு குட்டி சவுண்ட் ரூம் சந்துன்னு இருக்கும். அந்த சந்தில் வந்து சுற்றி தான் வந்து கோவிலுக்குள்ளே சாமியை கொண்டுட்டு வருவாங்க. இதெல்லாம் ஒரு ஐதீகம். டான்ஸ்டா டான்ஸ் அப்படின்ற மாதிரி பாய்ஸ்லாம் வந்து செம்மையாக டான்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரு டவுட்டுங்க, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போது ஒரு தேராக இருக்கட்டும், திருவிழா, ஃபங்க்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து பாய்ஸ் டான்ஸ் பண்ணுறாங்க. கேர்ள்ஸ் டான்ஸ் பண்ணால் ஏன் வந்து எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க? பொம்பளை பிள்ளை அப்படிலாம் ஆடக்கூடாது அப்படின்றீங்க. பட் எங்களுக்கும் அந்த மாதிரி குட்டி குட்டி ஆசைகள்லாம் இருக்க தான் செய்யுது. இது இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். அண்ட் ராஜு அண்ணா, அப்புராமணி அண்ணா, வெங்கடேஷ் அண்ணா எல்லாரும் வந்து அங்கே டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சிவானா ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்கிறாரு. அண்ட் எல்லா பாய்ஸும் வந்து இன்னைக்கு தேர் திருவிழா அவ்வளோ சூப்பராக வந்து நடத்தி முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து பக்தர்கள், அப்புறம் பாய்ஸோட சப்போர்ட், அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த தேர் திருவிழாவுக்கு வந்து ஃபுல் எஃபோர்ட் கொடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு கிரெடிட்ஸ் கொடுத்துடணும். கோவிலில் ஒர்க் பண்ணக்கூடிய கோவில் ஸ்டாஃப்ஸ், ஆஃபீஸர்ஸ், அர்ச்சகர், அப்புறம் மடப்பள்ளியில் இருக்கவங்க, அப்புறம் க்ளீனிங் பண்ணுறவங்கன்னு எல்லாரோட பங்களிப்பும் இந்த தேர் திருவிழாவோட வெற்றியில் இருக்குது. அண்ட் பாய்ஸ்லாம் வந்து உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் வந்து ஓகே நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு வெளியில் வந்தேன். இதுதான் வந்து நாகநாதர் சுவாமி கோவிலோட என்ட்ரன்ஸ். நாகநாதரும் அனந்தவள்ளி தாயாரும் இருந்த தேர் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஜோராக மழை பெஞ்சிட்ருக்கு. அண்ட் இப்போ இந்த சாமி பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து சுற்றி உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சிருவாங்க. ஈவினிங்கும் வந்து ஒரு புறப்பாடு இருக்கும். அனந்தவள்ளி தாயார் மட்டும் சுற்றி வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அலங்காரம் பண்ணிட்டு நம்ம மார்னிங் டைம் வந்து அவங்க வந்து எல்லாரையும் வந்து பிஸியாக பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்க வந்து சரியாக பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால அந்த எல்லையை வந்து சுற்றி பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஓகே மக்களே, ஃபைனலாக இன்றைக்கி இந்த வீடியோ செம்ம சூப்பராக இருந்திருக்கும். உங்களுக்காகவே வந்து மழையில் ஃபுல்லாக நனைஞ்சிட்டு இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். அண்ட் ஓரளவுக்கு என்னால் கவர் பண்ண முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் வந்து பிடிச்சிருக்கும். அண்ட் நீங்கள் வந்து நேராக வந்து தேரை சேவிக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பலன் கிடச்சிருக்கும். அண்ட் இது மாதிரி இனிமேல் நம்ம வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நிறைய தேர் திருவிழா, மே மந்த் வரையிலுமே தேர் திருவிழா வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye, love you all மக்களே.